இன்னைக்கு நம்ம பார்க்க போற சங்கீதம் சங்கீதம் 19. இந்த சங்கீதம் 19 நம்மளுக்கு கொடுக்கிற நம்பிக்கை, தேவன் ஒருத்தர் இருக்கிறார். தேவன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறத கூட நீங்க நம்பாம இருக்கலாம். ஒருவேளை தேவன் ஒருத்தர் இல்லை அப்படிங்க நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். அப்போ தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கையினுடைய மைய கருத்தாவே இருக்கு. ஏன்னா நாம் எல்லாருமே அவரால் படைக்கப்பட்ட பொருட்கள், நாம் எல்லாருமே அவரால் படைக்கப்பட்ட ஒரு சிருஷ்டி. இப்படி சிருஷ்டியா இருக்கிறனா என்னை படைத்தவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நிறைவேற்றும். ஒரு பெண்ணை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணு எதற்காக படைக்கப்பட்டதோ அந்த படைக்கப்பட்டதனுடைய வேலையை செய்யணும். ஒரு பெண் அது படைக்கப்பட்டதுக்கான நோக்கம் எழுதுவதற்காக, இல்லை அப்படின்னா என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளியே கொண்டு வருவதற்காக, என்னுடைய கருத்தை எழுத்தின் மூலமா சொல்வதற்காக, இதுக்காக தான் படைக்கப்பட்டது. ஒருவேளை அந்த பெண் அந்த நோக்கத்தை விட்டுட்டு வேற ஒரு நோக்கத்துக்காக செயல்படுதுன்னா அதுக்கான மதிப்பே இல்லாமல் போயிடும். அந்த பெண்ணை வச்சு என்னால் மீன் குழம்ப கிண்ட முடியும், ஒரு நாயை விரட்ட முடியும். ஆனால் அந்த பெண்ணினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா எழுதுவது, என்னுடைய கருத்தை வெளியே சொல்றது. அதே போலதான் தேவனால் படைக்கப்பட்ட எனக்கான நோக்கம் இருக்கு, உங்களுக்கான நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றுவதும் அவரை பிரியப்படுத்துவதும் நம்மளுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக்கும். இந்த சங்கீதம் 19 நம்மளுக்கு கொடுக்கிற செய்தி, தேவனை பிரியப்படுத்துங்க. தேவன் இருக்கிறார், அவரை பிரியப்படுத்தணும். அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத படைக்கப்பட்ட பொருட்களும் அவரால் கொடுக்கப்பட்ட வேதம் இருக்கு.